MGR தன் வாழ்நாளில் உண்மையிலேயே ஜெயிலில் இருந்தாரா இல்லையா? அங்கேயும் அந்த சிறைச்சாலை, சிறைவாசம், அடிமைத்தலை, விடுதலை, சுதந்திர வேட்கை அப்படிதான். அதனால தானே உங்களுக்கு கண்ண நிரபராதியான MGR-ஐ குற்றவாளி என்று எதிரிகளோ அல்லது காவல்துறையோ தவறாக புரிந்து கொண்டு MGR-ஐ சிறையில் அடைப்பார்கள். MGR தான் மடியில் கணமில்லையே, ஏன் பயப்பட வேண்டும்? அதனால் தான் சிறைச்சாலை என்றதும் MGR துள்ளி திரிந்து பாய்வார். MGR சிறைச்சாலையில் அடைச்சிருப்பாங்க. இதிலும் பார்த்தீங்கன்னா குற்றம் செய்யாத ஒரு நிரபராதி, ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை இவரை குற்றவாளியாக்கி காட்டும். நிரபராதிகளுக்கு சிறைச்சாலை ஒரு பெரிய விஷயமா தெரியாது இல்லையா? இப்படியெல்லாம் MGR சிறைப்பட்டார், சிறைப்பட்டிருந்தார். திரைகடலோடியும் திரவியம் தேடி தேடிய அந்த செல்வத்தை தான் மட்டும் அனுபவிக்காமல் பலரும் பயன்பெற வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கில் அந்த திரவியத்தை, அந்த செல்வத்தை, அந்த புதையலை மானுடமும் அந்த சுகானுபவத்தை அனுபவிக்க வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கில் நமது Thirai Mozhi channel இந்த நிகழ்ச்சிகளை உங்கள் தோழர் LV ஆதவனாகிய என்னை வைத்து இயக்கி கொண்டிருக்கிறது. நானும் உங்கள் பேர் ஆதரவில் அதை செவ்வனே செய்து வருகிறேன் என்று நம்புகிறேன். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் LV ஆதவனாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு உங்களுக்கு மிகவும் பிடித்த, மேலும் பிடிக்கப் போகிற ஒரு அற்புதமான செய்தி MGR-ஐ பற்றி, மக்கள் திலகம் MGR-ஐ மையப்படுத்தி. அதுவும் எப்படி தெரியுமா? MGR-உம் சிறைச்சாலையும், இதுதான் தலைப்பு. இப்போ MGR சிறைச்சாலை அப்படிங்கிற தலைப்புக்குள்ள போறதுக்கு முன்னாடி திரைப்படத்துறையில் MGR இந்த சிறைச்சாலை அனுபவத்தை காட்சிகளாக, பாடல்களாக, வசனங்களாக நம்மிடையே எப்படி பகிர்ந்திருக்கிறார் என்பதை அவரது 136 படங்களில் ஒரு சில படங்கள் வாயிலாக முதலில் கலைத்துறை சார்பாக MGR சிறைச்சாலை இதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். இப்போ MGR சிறைச்சாலைன்னு சொன்ன உடனேயே நமக்கு சத்யா மூவிஸ் MGR அவர்களை நாயகனாக கொண்டு தெய்வத்தாய் படத்தை உருவாக்கியது. அதில் எதிரிகள் MGR-ஐ பிடிச்சு வந்து ஒரு சிறைக்குள்ளே அடைச்சிருவாங்க. இப்போது MGR அதை சிறைச்சாலை என்று அதை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்க மாட்டார். MGR ஒருவர் தான் தன்னுடைய படங்களில் சிறைச்சாலை என்றால் அதை பற்றி கவலை கொள்ளாத காட்சி பாடல்களை அமைத்து தருவார். காரணம் என்ன? அந்த படங்களில் அவர் குற்றவாளியாக இருக்க மாட்டார். நிரபராதியான MGR-ஐ குற்றவாளி என்று எதிரிகளோ அல்லது காவல்துறையோ தவறாக புரிந்து கொண்டு MGR-ஐ சிறையில் அடைப்பார்கள். MGR தான் மடியில் கணமில்லையே, ஏன் பயப்பட வேண்டும்? அதனால் தான் சிறைச்சாலை என்றதும் MGR துள்ளி திரிந்து பாயுவார். பாருங்க, தெய்வத்தாயில மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும், உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும், கடமை அது கடமை. அப்படி பாட்டு. இந்த பாட்டில் MGR என்னென்ன வித்தைகள்லாம் செய்வார், என்னென்ன சாகசங்கள்லாம் செய்வார். இவரை சிறைச்சாலைக்குள்ளே போட்டு அடைச்சிருப்பாங்க. இவர் துள்ளி திரிந்து சுறுசுறுப்பாகவும் விறுவிறுப்பாகவும் பாடிக்கொண்டிருப்பார். அந்த முரடர்கள் இந்த சிறைச்சாலைக்குள் MGR-இடம் அகப்பட்டு கொண்டு அவர்கள் வலையில் சிக்கிய எலியாக அவர்கள் திக்குமுக்காடி போவார்கள். அப்படி ஒரு காட்சி. சரி, நான் ஆணையிட்டால் படத்தில் MGR-க்கு ஒரு பாட்டு வரும். அதில் சிறைச்சாலை பற்றி அவர் இணைத்து கூறுகின்ற அந்த கருத்து, தனி ஒரு மனிதன் திருந்தி விட்டால் சிறைச்சாலைகள் தேவையில்லை, இருப்பதை எல்லாம் பொதுவில் வைத்தாலே எடுப்பவர் யாரும் இல்லை. பார்த்தீங்களா? தனி ஒரு மனிதன் திரிந்து விட்டால் சிறைச்சாலைகள் தேவையில்லை. அப்படிப்பட்ட உயர்தரமான கருத்து. சரி, அப்படியே MGR-இன் நாடோடி மன்னனுக்கு வாங்க. நாடோடி மன்னன்ல MGR ஒரு புரட்சி கூட்டத்தைச் சேர்ந்தவர். இருப்பினும் மிதவாதி தான். ஆனால் தீவிரமாக மன்னராட்சியை எதிர்ப்பார். இவரை ஜெயிலுக்குள்ள பிடிச்சி போட்டுருவாங்க. MGR-ஐ ஜெயிலுக்குள்ள பிடிச்சி போட்டிருப்பாங்க. MGR-ஐ காவல் காக்க வேண்டிய அந்த காவலாளி, இப்போ நம்ம ஜெயிலர்னு சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த காவல் அந்த சிறை கண்காணிப்பாளர் அவர் தூங்கிக்கிட்டு இருப்பார்.
தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய கண்காணிப்பாளரை பார்த்து கைதியாக இருக்கக்கூடிய MGR பாடுவதாக பாட்டு. தூங்காதே தம்பி தூங்காதே, நீயும் சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே, நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். சிலர் அல்லும் பகலும் தெரு கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டி கொண்டார். விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார். அப்படி சிறைச்சாலையில் இருந்து கொண்டு விழிப்புணர்ச்சி பாடலை கொடுத்தார். அந்த படத்திலும் சிறைச்சாலை என்றதும் அவர் கவலைப்படவில்லை. சரி, அட கைதி என்பதை மையமாக வைத்து MGR நடிக்க அந்தமான் கைதி என்றே ஒரு படத்தை உருவாக்கினார்கள் இல்லையா? சரி, கணவன் படத்தில், இந்த கணவன் படத்திற்கு மூலக்கதையே MGR தான். இதில் MGR சிறைச்சாலையில் அடைச்சிருப்பாங்க. இதிலும் பார்த்தீங்கன்னா குற்றம் செய்யாத ஒரு நிரபராதி, ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை இவரை குற்றவாளியாக்கி காட்டும். தூக்கு தண்டனை கைதி என்று அறிவிக்கப்பட்டு இவரை ஜெயிலில் அடைச்சிருப்பாங்க. அப்பவும் இவர் பாட்டு, உண்மையின் சிரிப்பை ரசிக்கிறேன், அதில் உலகை மறந்து வியக்கிறேன், அப்படி பாட்டு. சரி, என் அண்ணன் படத்தில் MGR-ஐ கைதியாக்கியிருப்பாங்க. MGR சிறைச்சாலைக்குள்ள கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. சரி, MGR-ஐ பாசம் படத்தில் சின்ன வயசுலேருந்து ஒரு ஜெயிலுக்குள்ள அடைச்சிருப்பாங்க. படத்தின் துவக்கமே MGR சிறைச்சாலையை விட்டு வெளியே வருவது மாதிரி, அதாவது விடுதலையாகி வெளியே வராரு. உடனே பாட்டு, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வதும் எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக, அப்படி ஒரு பாட்டு. அட, MGR-இன் அடிமை பெண் படத்தில் அப்பா MGR-ஐ இவங்க நயவஞ்சகமாக கொன்னுருவாங்க, வில்லன் அசோகன். இந்த அப்பா MGR-க்கு பிறந்த மகன் படத்தின் முழு கதாநாயகன் வேங்கையன் என்கின்ற இந்த MGR-ஐ சின்ன பிள்ளையிலேயே அந்த சிறுவர் சிறைச்சாலையில் அடைச்ச உடனே இவர் உள்ள வளர்ந்துருவார். ஆனால் இவர் வளர வளர அந்த சிறைச்சாலையுடைய கூரை அது வந்து ரொம்ப கட்டையாக இருக்கும் இல்லையா, அதனால் இவர் அதனால் கூணு விழுந்த மாதிரி பாதிக்கப்பட்டு MGR-ஐ சிறைச்சாலைக்குள் அப்படி எப்படிப்பட்ட காட்சிகள், அந்த சிறைச்சாலையிலிருந்து MGR தன்னை விடுவிக்க வந்த அந்த தாத்தா கேரக்டரை, கதாநாயகி ஜெயலலிதா அவனுடைய அந்த தாத்தா கேரக்டரை அவரை காப்பாற்றி அப்புறம் வெளியில் வந்த உடனே எத்தனை அடிமை பெண்களின் விலங்கை உடைத்தார் அப்படிங்கிறது கதை. ஆக அடிமை பெண்ணில் MGR-உம் சிறைச்சாலையும் எப்படி இருந்தது? MGR சிறைச்சாலை என்றால் துச்சமென நினைத்தார். காரணம், நிரபராதிகளுக்கு சிறைச்சாலை ஒரு பெரிய விஷயமா தெரியாது இல்லையா? இப்படியெல்லாம் MGR சிறைப்பட்டார், சிறைப்பட்டிருந்தார் அப்படின்னு சொல்லி பல படங்கள். நான் சில உதாரணங்களை சொன்னேன். இப்போ எதற்காக இந்த சப்ஜெக்ட்னா, MGR தன் வாழ்நாளில் உண்மையிலேயே ஜெயிலில் இருந்தாரா இல்லையா, இதான் கேள்வி. ஆயிரத்தில் ஒருவன் படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கு. ஆயிரத்தில் ஒருவன் படப்பிடிப்பில் மட்டும் என்ன கதையா? ஆயிரக்கணக்கான அடிமைகளின் தலைவன் நாயகன் MGR. இவங்களை ஒரு தீவில் கொண்டே வித்துடுறாங்க. அப்புறம் இன்னொரு நாட்டுக்கு கடத்தி சென்று அங்கேயும் சிறைக்குள் அடைக்கப்படுகிறார்கள். அந்த சிறையிலிருந்து MGR தன் சகாக்களை, தன்னோடு இணைந்த அடிமைகளை விடுவித்துக் கொண்டு வருவது, முழுக்க முழுக்க அடிமை தலையிலிருந்து விடுதலை வேண்டி போராடுகின்ற நாயகனாக MGR. ஆக அங்கேயும் அந்த சிறைச்சாலை, சிறைவாசம், அடிமைத்தலை, விடுதலை, சுதந்திர வேட்கை அப்படிதான். அதனால தானே உங்களுக்கு கண்ணதாசனுடைய பாட்டு அந்த படத்தில் MGR சுதந்திர வேட்கையோடு தன்னுடைய 1000 சகாக்களோடு கடலில் கப்பலில் பாடுவதாக லலா லா லா லலா லா லா, அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும், ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம், கோடி மக்கள் சேர்ந்து வாழ வேண்டும் விடுதலை, கோயில் போல நாடு காண வேண்டும் விடுதலை, அச்சமின்றி ஆடி பாட வேண்டும் விடுதலை, அடிமை வாழும் பூமி எங்கும் வேண்டும் விடுதலை, ஒரே வானிலே. ஒரு ஷேக்குவேரா விடுதலைக்காக போராடினார், ஒரு ஃபிடல் காஸ்ட்ரோ விடுதலைக்காக போராடினார், ஒரு உமர் முக்தார் விடுதலைக்காக போராடினார், விடுதலைக்காக காந்தி மகான் உள்பட நமது தேசத்தில் எத்தனையோ பேர் விடுதலைக்காக போராடினார்கள். ஆனால் MGR ஆயிரத்தில் ஒருவனில் முழுக்க முழுக்க ஒவ்வொரு தனி மனித சுதந்திரத்திற்காகவும் அந்த படத்தை உருவாக்கினார், BR பந்துலுவோட சேர்த்து. உங்கள் தோழர் LV ஆதவனாகிய என்னை கருவியாக்கி இந்த Thirai Mozhi channel நல்லதொரு விவசாயம் செய்து கொண்டிருக்கிறது. பேராதரவு தாரீர். நன்றியுடன் உங்கள் தோழர் LV Aadhavan.